நேத்து கோயம்புத்தூர்ல செந்தில் பாலாஜியை ஒரு பத்திரிகையாளர் பயங்கரமா அசிங்கப்படுத்தியிருக்காரு. அந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. ஓகே, என்ன நடந்துச்சு, எதனால செந்தில் பாலாஜி அசிங்கப்பட்டாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கோயம்புத்தூர்ல 45 ஏக்கர்ல செம்மொழி பூங்கா கட்டப்பட்டு வருது. இந்த பூங்காவோட வேலைகள் கிட்டத்தட்ட முடிஞ்சு திறப்பு விழாக்கு தயாராயிடுச்சு. இப்படிப்பட்ட சமயத்துல நேத்து அமைச்சர் KN Nehru அவர்கள் பூங்காவை பார்வையிட்டிருக்காரு. அவர் கூட கோவை மண்டல பொறுப்பாளரா இருக்க செந்தில் பாலாஜியும் போயிருக்காரு. பூங்காவை பார்வையிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அமைச்சர் KN Nehru அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசினாரு. அப்போ வர 25ஆம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த பூங்காவை திறந்து வைப்பாரு அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் KN Nehru அவர்கள் சொன்னாரு. அப்போ ஒரு பத்திரிகையாளர் என்ன கேட்டார் அப்படின்னா, இந்த செம்மொழி பூங்காவை திறக்க போறேன்னு சொல்றீங்க, சந்தோஷம்தான், ஆனா பாதுகாப்பு அடிப்படையில பொதுப்பணித்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை உள்ளிட்ட துறைகளிடமிருந்து தடையில்லா சான்றிதழ் வாங்கிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாரு. நிருபரோட அந்த கேள்விக்கு அமைச்சர் KN நேருவால பதில் சொல்ல முடியாம அமைதியா இருந்தாரு. அப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு நினைச்சு குறுக்க பூந்து என்ன சொன்னாரு அப்படின்னா, எங்க முதலமைச்சர் வந்து இந்த பூங்காவை திறக்கிறாரு, சோ முறைப்படி அனுமதி வாங்கல அப்படின்னா முதலமைச்சரே இந்த நிகழ்ச்சிக்கு வரமாட்டாரு அப்படிங்கிற மாதிரி பதில் சொன்னாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் அமைச்சர் KN Nehru அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, அனுமதி வாங்கிட்டு தான் பூங்காவை திறப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் தான் முக்கியமான சம்பவமே நடந்திருக்கு. அதாவது பிரஸ் மீட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நிருபரை கூப்பிட்டு செந்தில் பாலாஜி அட்வைஸ் பண்ணிருக்காரு. ஆனா அந்த நிருபர் செந்தில் பாலாஜியை பேச விடாம என்ன பதில் சொன்னாரு அப்படின்னா, அடிப்படை அறிவு இல்லாம நாங்க கேள்வி கேட்க மாட்டோம், எனக்கு நீங்க ஒன்னும் அட்வைஸ் பண்ண தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி பதில் சொல்லிட்டாரு. அந்த இடத்துல செந்தில் பாலாஜியை சுத்தி அமைச்சர்கள்ல இருந்து திமுக நிர்வாகிகள்ல இருந்து தொண்டர்கள் வரைக்கும் எல்லாருமே இருந்தாங்க. சோ எல்லாரும் முன்னாடியும் செந்தில் பாலாஜிக்கு ஒரே அசிங்கமா போச்சு. இந்த வீடியோ தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. முக்கியமா தவெகவினர் இந்த வீடியோவை பயங்கரமா பரப்பிட்டு இருக்காங்க. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் செந்தில் பாலாஜியை மிகப்பெரிய ஒரு எதிரியா தவெகவினர் பார்த்துட்டு இருக்காங்க. சோ லட்டு மாதிரியான ஒரு சம்பவம் தவெகவினர் கையில சிக்கியிருக்கு, சும்மா விட மாட்டாங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.